புரட்சி தமிழர் நேயர்களுக்கு வணக்கம். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற கொள்கையில 39வது நாளான இன்னைக்கு இரண்டாவது பகுதியா முசிறிக்கு வரப்போறாரு எடப்பாடியார். இந்த பகுதி முழுக்க முழுக்க கிராமங்களால கட்டமைக்கப்பட்ட தொகுதி தான் முசிறி. இந்த தொகுதியில அதிமுகவுக்கு செல்வாக்கு அதிகம்னே சொல்லலாம். அதிமுக சார்புல போட்டியிட்டு வெற்றி பெற்ற என்ஆர் சிவபதி jayalalitha அம்மா அமைச்சரவையில 2 முறை அமைச்சரா இருந்தவர். அந்த பகுதி மக்களுக்கான தேவைகளை திறம்பட செஞ்சு கொடுத்திருக்காரு. அதிமுக இந்த தொகுதி மக்களுக்கு ரொம்ப சிறப்பான சேவைகளை செஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த திமுகவை சேர்ந்த எம்எல்ஏ தியாகராஜனை அந்த தொகுதி மக்கள் எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் அவரோட செயல்பாடு இருக்கு. இது ஒரு பக்கட்டும் இருக்கட்டும். இந்த பகுதி மக்களோட கோரிக்கைகள் என்ன அப்படின்னு பார்ப்போம். முசிறி பகுதியில விளையிற கோரை பயிரை வச்சு தரமான பாய்கள் தயாரிக்கிற வகையில பாய் தொழிற்சாலைகள் அமைக்க அரசே தொடங்கணும் அப்படின்றதான் இங்க வந்து கோரிக்கையா இருக்கு. இது இன்னும் செயல்படுத்தாமலே வச்சிருக்காங்க. காவிரி கரையோரம் மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர், மகளிர் தொழில்நுட்ப கல்லூரி, வாழைப்பழ ஜாம் தொழிற்சாலை அமைக்கணும் அப்படின்றது இந்த பகுதி மக்களோட நீண்ட நாள் கோரிக்கையா இருக்கு. அது மட்டும் இல்லாம தாத்தையங்கார்பேட்டை பகுதியில கைத்தறி தொழில் மேம்பாட்டு தொழிற்சாலை அமைக்கணுன்ற கோரிக்கையும் இங்க ரொம்ப நாளாவே இருக்கு. ஆனா இப்ப வரைக்கும் அதை நிறைவேற்றாமலே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு திமுக எம்எல்ஏக்கள் கீழே எந்த ஒரு அடிப்படை வசதியுமே இல்லாம இருக்கக்கூடிய முசிறி மக்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்காக தான் இந்த இடத்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு எடப்பாடியார்.